லக்ஷ்மணன் பேசுங்க.
கேக்குதா?
கேக்குது, பேசுங்க.
இப்ப சிறப்பா கொண்டு போகணும்னா ஒற்றை தலைமை தான் ரொம்ப மிக முக்கியம். இப்ப தலைவர் புரட்சி தலைவர் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒற்றை தலைமை, அம்மா இருக்கும் பொழுது ஒற்றை தலைமை. ஒரு உரைக்குள்ள இப்ப ரெண்டு கத்தி இருக்கு. எந்த கத்தி கிழிஞ்சுக்கிட்டு கீழே விழுகும் தெரியல.
ம்
ஒற்றை தலைமை வந்தால் மட்டுமே தொண்டர்கள், நமது தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றை தலைமை என்னைக்கு வருதோ அன்னைக்கு மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும். இல்லை என்றால் கண்டிப்பாக இது சாத்தியம்.
ம் ம்
ஒற்றை தலைமை தான் வேணும். நான் அவரு இவரு யாரு அதெல்லாம் சொல்லல, ஒற்றை தலைமை தான் வேண்டும்.
ம் ம்
இப்ப பழனிசாமி அண்ணங்கிட்ட நான் நேரா பேசுறேன்னா பழனிசாமி அண்ணங்கிட்ட தான் பேசணும்.
சரி.
உங்க பக்கத்துல ஒருத்தர் இருந்துகிட்டு ஏதாவது சொல்லி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா பேச முடியுமா? சொல்லுங்கண்ணே.
இல்ல, அதாவது
ஒற்றை தலைமை என்னைக்கு இதுக்கு பாடுபடுங்க. ஒற்றை தலைமை என்னைக்கு கொண்டு வர்றீங்களோ அன்னைக்கு இதுவாகும். இதுக்கு சிம்பிள் லாஜிக் இது.
அதாவது தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்.
எல்லா தொண்டர்களும் சேர்ந்து ஒண்ணு திரண்டு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அத்தனை தொண்டர்களும் சேர்ந்து ஒற்றை தலைமை தேவைன்னு கோர்ட்டுக்கு போங்க. ஒற்றை தலைமை தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு கோர்ட்டுக்கு போவோம். வாங்க, நான் ரெடி, வர்றதுக்கு நீங்க ரெடியா?
வழக்கு முதல்ல இதுல இருக்கு, டெல்லி ஹைகோர்ட்ல இருக்கு.
ஆமா, அந்த போவோம், எல்லாரும் ஒரு மாநாட்டை போடுவோம்.
ஆமா.
ஒற்றை தலைமை தான் தேவைன்னு பண்ணுங்களேன், தைரியமா பண்ணுங்க.
ம்
உங்க பின்னாடி நான் இருக்கேன், நானும் வர்றேன்.
ம் சரி.
இந்த ஒற்றை தலைமை வரும் பொழுது கண்டிப்பாக நம்ம நினைத்தது நடக்கும். அது வரைக்கும் கண்டிப்பா நடக்காது.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி தான் வந்து இந்த இரட்டை தலைமையா வச்சிருக்கிறாங்க. எதுக்காக வச்சிருக்கிறாங்கன்னா, இல்ல
ஐயா, நம்ம இரட்டை தலைமை வச்சிருக்கட்டும், அது நம்ம வந்து அடுத்தவங்களை குறை சொல்ல வேண்டாம்.
இல்ல
இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம ரெண்டு பேரும் தொண்டர்கள் அனைவரும் நீக்கும் பொழுது எப்படி இது பண்ணுவாங்க?
அவங்க எதுக்காக இந்த இரட்டை தலைமை வச்சிருக்கிறாங்கன்னா, பிடிய, அதாவது ஒருத்தருக்கு பவர் மேல ஏறும் பொழுது இன்னொருத்தரை பயன்படுத்தி அந்த ரெட்டைலையை முடக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. இல்லை இல்லைன்னு நான் மறுக்கவில்லை அண்ணா. அண்ணே, நான் இல்லை மறுக்க விரும்பவில்லை, மறுக்கல.
ம் ம்
ஆனால் ஒற்றை தலைமை கண்டிப்பாக தேவை.
சரி.
ஒற்றை தலைமை இருந்தால் மட்டுமே தான் சாதிக்க முடியும். மிலிட்டரியில ஒரு கமாண்டர் இருந்தா தான் அதை கமாண்ட் பண்ண முடியும்.
ம்
எந்த இடத்துலயுமே ஒற்றை தலைமை இருந்தா தான் அதை சீர்நோக்கி கொண்டு போக முடியும்.
சரி
ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி வைக்கலாம், ரெண்டு கத்தி வச்சா என்ன?
சரி, பேசுவோம்.